வணக்கம். இன்னைக்கு நீங்கள் கேட்க போகிற சிறுகதையோட தலைப்பு டிஸ்போசல். இந்த கதை எழுதப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்து ஒன்பதில். இந்த கதையை எழுதியவர் ஹேமா ஆனந்த் அவர்கள். வாங்க நேராக கதைக்குள்ளே போயிடலாம். நிறைய வேலை இருந்தது. மேஜையின் மீது மட்டுமே ஏழு கேஸ்கள் இருந்தன. அவைகளை முடித்துவிட்டு பீரோவில் இருக்கும் கேஸ்களை எடுக்க வேண்டும். முதல் கட்டை எடுத்து பிரித்து வைத்து கொண்டேன். லீலாம்மா, செரியன் சார் கூப்பிடுறாரு என்று பியூன் கிருஷ்ணசாமி வந்து சொன்னான். செரியன் சீனியர் குமாஸ்தா, எனக்கு நேரடி மேற்பார்வையாளன். அதாவது அவனுக்கு கீழ் வேலை செய்யும் ஆறு ஜூனியர் குமாஸ்தாக்களில் நான் ஒருத்தி. அவிழ்த்த கட்டை பழையபடியே மறுபடியும் கட்டி வைத்துவிட்டு செரியனை பார்க்க போனேன். செரியனுக்கு இருபத்தெட்டு அல்லது இருபத்தொன்பது வயது இருக்கும். மலையாளி கிறிஸ்தவர். நல்ல சிவப்பு நிறம், அடர்த்தியான தலைமுடி. எப்போதும் பேண்ட்டும் பனியனும் போட்டுக்கொண்டுதான் ஆஃபீஸுக்கு வருவான். பனியன் என்றால் சாதாரண பனியன் அல்ல, பலவிதமான நவீன மோஸ்தர் கலர் பனியன்கள். Will you love me, I love you போன்ற வாசகங்கள் அச்சடித்திருக்கும் சில பனியன்களில். Come Miss Leela, please be seated என்றான் என்னை பார்த்ததும் அழகாக புன்னகை செய்தபடியே. உட்கார்ந்தேன். இந்த கேஸ் பார்க்கலாம்னு எடுத்துக்கிட்டேன். உங்கள் ஹேண்ட்ரைட்டிங் பார்த்ததும் உங்களை கூப்பிட்டேன். ஏதாவது தப்பு இருக்கா? இன்னும் நான் பார்க்கவே இல்லையே. ஐ சி, உங்கள் ஹேண்ட்ரைட்டிங் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இதை எவ்வளவோ தடவை சொல்லிட்டீங்க, இருந்தாலும் மறுபடியும் thanks. நீங்கள் கேஸ் பார்த்ததுக்கப்புறம் ஏதாவது கேட்க வேண்டியிருந்தா கூப்பிடுங்க. இப்போ நான் போகிறேன், நிறைய வேலை இருக்குது என்று கூறி எரிச்சலை அடக்கி கொண்டு எழுந்தேன். அடடே, உட்காருங்க. உங்களுக்கு இன்னைக்கு மூடு சரியில்லை போல இருக்கு. One minute. S, இந்த மார்ஜின் இவ்வளவு சிக்கனமாக விட்டுருக்கீங்களே, நான் கரெக்ஷன்ஸ் போடுறதுக்கே இடம் இல்லையே. இன்னும் கொஞ்சம் தாராளமாக மார்ஜின் விடக்கூடாதா? நோட்டட். ஆனால் நீங்கள் கரெக்ஷன் எதுவும் போட வேண்டிய தேவை இருக்காதுன்னு நினைக்கிறேன் என்று சொல்லிவிட்டு மேற்கொண்டு அவன் பேசுவதற்கு இடமளிக்காமல் விருட்டென்று அங்கிருந்து அகன்று விட்டேன். என் இடத்தில் வந்து உட்கார்ந்து கொண்டேன். பதினைந்து நிமிஷம் வேஸ்ட் என்று அலுத்து கொண்டே முதல் கட்டை மறுபடியும் எடுத்து வைத்து கொண்டேன். அதை அவிழ்த்து படிக்க தொடங்கினேன். லீலாமா, சூப்ரண்ட் ஐயா கூப்பிடுறாரு என்று பியூன் வந்து சொன்னான். அட கடவுளே என்று கேஸ் கட்டை மறுபடியும் கட்டி வைத்துவிட்டு இருப்பிடத்தை விட்டு எழுந்தேன். சூப்ரண்ட் ஐயா என்று பியூன் குறிப்பிட்டது அலிகான். அலிகானுக்கு ஐம்பது வயதிருக்கும். அவரை விட வயதில் சிறியவர்களெல்லாம் அவருக்கு பல வருஷங்களுக்கு பிறகு இந்த நிறுவனத்தில் சேர்ந்தவர்களெல்லாம் ஏற்கனவே அதிகாரிகளாகவும் உயர் அதிகாரிகளாகவும் ஆகிவிட்டார்கள். அவர் மட்டும் இன்னும் சூப்பரண்டாகவே இருக்கிறார். அலிகானுக்கு இரண்டு மனைவிகளாம். இருவர் மூலமாகவும் பதினோரு குழந்தைகள் இருந்தன. ஆகவே எப்போதும் அவருக்கு பண கஷ்டம், தொந்தரவு, கடன் என்று இருந்து கொண்டே இருக்கும்.
அலிகானுக்கு ஆபீஸ் வேலைகள்தான் திறமையாக செய்ய தெரியாதே ஒழிய முஸ்லிம் மத நூல் முதலியவைகளில் நல்ல தேர்ச்சி உண்டு. ஒரு மணி நேரம் தங்கு தடையின்றி அவைகளை பற்றி பேசும் திறமையும் அவருக்கு இருந்தன. Good morning sir. Good morning. உட்காருங்கம்மா. உட்கார்ந்தேன். உங்கள் கேஸ் பார்த்துட்டேன். செரியன் ஒன்றுமே எழுதாமல் சும்மா இனிஷியல் போட்டு அனு அனுப்பிட்டான். சரியா பார்த்தானா இல்லையா? பார்த்திருப்பார். அவரையே கூப்பிட்டு கேட்கறது தானே சார். கேட்டால் ஏதாவது ஏடாகுடமாக பதில் சொல்வான். எப்படியோ போகட்டும். But I want to tell you one thing. என்ன சார்? இந்த மாதிரி ஆஃபீஸ் நோட் ப்ளூ பேப்பரில் இல்லாட்டி ஒயிட் ரூல்டு பேப்பரில் எழுதணும். இந்த மாதிரி டிராஃப்ட் ஷீட்டில் எழுதிருக்கீங்களே. எதில் எழுதுனா என்ன சார், விஷயம் தானே முக்கியம். நோ நோ, ப்ரொசீஜர்னு ஒன்று இருக்குது இல்லையா, அதை விடவே கூடாது. செரியன் மார்ஜினை பற்றி சொன்னால் நீங்கள் பேப்பரோட கலரை பற்றி சொல்கிறீங்க. ஒருத்தருமே விஷயத்தை பற்றி பேச மாட்டீங்களா என்று மனதில் நினைத்து கொண்டேன். ஓகே சார், இனிமேல் கவனம் வச்சு செய்கிறேன். உங்ககிட்ட ப்ரைவேட்டாக ஒன்று கேட்கலாமா? திடீரென்று அவர் வேறு விஷயத்துக்கு தாவியது எனக்கு பகீரென்றது. என்ன சார்? உங்களால் ஒரு ஐம்பது ரூபா ஸ்பேர் பண்ண முடியுமா? ரொம்ப அர்ஜென்ட்டாக தேவைப்படுது. சம்பளம் வந்ததும் கொடுத்துட்றேன். இல்லையே sir, I am very sorry. என் சம்பளம் பணத்தையெல்லாம் நான் எங்கள் அப்பா கிட்ட கொடுத்துட்றேன். தினமும் என் செலவுக்கு வேண்டியதை மட்டும் கேட்டு வாங்கிப்பேன் என்று ஒரு பொய்யை சொல்லி வைத்தேன். காரணம், கொடுத்தால் பணம் திரும்பி வராது என்று எனக்கு நன்றாக தெரியும். அப்படியா? இப்படி இருக்கக்கூடாதுங்க. உங்கள் இண்டிபெண்டன்ஸை நீங்கள் காப்பாற்றிக்கணும் என்றார். நான் பதில் சொல்லாமல் மெதுவாக சிரித்து வைத்தேன். All right, you can go. நான் இதை பார்த்து அக்கௌண்டண்ட்டுக்கு அனுப்பிச்சிடுறேன் என்றார். நான் சீட்டிற்கு திரும்பி வந்து உட்கார்ந்து கொண்டேன். கட்டை அவிழ்த்தேன். விட்ட இடத்திலிருந்து தொடர்ந்து படித்தேன். படித்து முடித்த பிறகு நோட் எழுதலாம் என்று உட்கார்ந்தேன். ஒரு வாக்கியம் எழுதி முடித்தேன். இரண்டாவது வாக்கியம் தொடங்குவதற்குள்ளாக பியூன் கிருஷ்ணசாமி மறுபடியும் வந்தார். என்னப்பா, அக்கௌண்டன்ட் கூப்பிட்டு அனுப்பினாரா என்று நானே கேட்டேன். ஆமாம்மா, கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டிங்களே என்றான். முதல் கேஸ் மறுபடியும் கட்டு போடப்பட்டது. நான் அக்கௌண்டன்ட் கேபினை நோக்கி புறப்பட்டேன். எங்கள் அக்கௌண்டன்ட் சுதாகர் ஒரு அதிசய கேரக்டர். வயது ஐம்பத்தைந்து நெருங்கிக் கொண்டிருந்தது. ஆனாலும் அவருடைய தோற்றம், நடை, உடை, பாவனை எல்லாம் நாற்பத்தி இரண்டு வயது மனிதரைப் போல தான் இருக்கும். அவர் தலைமயிர் அடர்த்தியாக இருந்ததுடன் ஒரு முடி கூட நரைக்காமல் இருந்ததுதான் ஆச்சரியம். சைட் பன்ஸ் வைத்துக்கொண்டு டைட் பேண்ட்டும் உடலை கவ்வியபடி ஸ்லாக்கும் அணிந்து கொண்டு வருவார். ஆள் நல்ல திறமைசாலி. கதைகள் எல்லாம் எழுதுவார். மீட்டிங்குகளில் கேட்பவர்களை கவர்கிற மாதிரி பேசுவார். ஆபீஸ் நாடகங்களிலும் வெளியில் சில நாடக குழுக்களிலும் சேர்ந்து நடிப்பார்.
அவர் எழுதும் கதைகளில் முக்காலே மூன்று வீசமும் செக்ஸை அடிப்படையாக கொண்டதாகத்தான் இருக்கும். கதவை திறந்து கொண்டு உள்ளே நுழைந்தேன். வா லீலா என்றார். காரியாலயத்தில் எல்லா பெண்களையுமே அவர் இப்படித்தான் பேர் சொல்லி ஏகவசனத்தில் கூப்பிடுவார். அவர் வயதை உத்தேசித்து பதவியை உத்தேசித்தும் போனால் போகட்டும் என்று நாங்களும் பேசாமல் இருக்கிறோம். ஆனால் அவருக்கு அது தெரியுமோ தெரியாதோ. தாம் எல்லோரிடமும் ஃப்ரீயாக பழகுவதாகவும் அதை அவர்களும் விரும்பி ஏற்பதாகவும் நினைத்து கொண்டிருக்கலாம். போய் உட்கார்ந்தேன். ஓ, கேஸ் வந்திருக்கிறது என்றார். அதில் ஏதாவது கேட்கணுமா? இல்லை, அதை பார்த்ததும் உன் ஞாபகம் வந்தது, கூப்பிட்டேன். நான் பேசாமல் இருந்தேன். நேற்று உன்னை ஆனந்த் தியேட்டரில் பார்த்தேனே என்றார். நான் திடுக்கிட்டேன். நான் நேற்று முழுக்க வீட்டை விட்டே வெளியே போகலையே, நீங்கள் எப்படி பார்த்திருக்க முடியும்? நிச்சயமா பார்த்தேன், ஆனால் உன்னை கூப்பிட்டு பேச முடியலை. என்னை போல வேறு யாரையாவது பார்த்துருப்பீங்க. இல்லவே இல்லை, உன்னையே தான் பார்த்தேன். ஆச்சரியந்தான். இதில் என்ன ஆச்சரியம்? நான் உன்னை பார்த்தது என் கனவில, நேரில் பார்த்தேன் நான் சொன்னேன் என்று கூறி சிரித்தார். எனக்கு ஏதோ மாதிரி இருந்தது. அப்படியானால் கனவில் கூட அவர் என்னையே நினைத்து கொண்டிருந்தார் என்பதை தானே மறைமுகமாக குறிப்பிடுகிறார். ச்சே, என்னை விட கிட்டத்தட்ட முப்பது வயது பெரியவர். இப்படி அவருக்கு எண்ணங்கள் வரலாமோ? ஆனால் அவரை எப்படி கோபித்து கொள்ள முடியும்? ஒரு சமயம் தான் நினைப்பது போல இல்லாமல் அவர் யதார்த்தமாக சொல்லியிருந்தால் நானும் பதிலுக்கு பேசாமல் சிரித்து மழுப்பினேன். போன வாரம் நான் முதலையில எழுதியிருந்த வாழாவெட்டி கணவன் கதை படிச்சியா என்று ஒரு கேள்வி கேட்டார். நீ எப்ப கல்யாணம் பண்ணிக்க போற? சொந்தத்திலேயே யாராவது பையன் இருக்கானா? வேற யாராவது நீ பார்த்து வச்சிருக்கியா? இப்படியெல்லாம் சில கேள்விகள். ஒரு தகப்பனாரை போல இருந்து கேட்கிறார். பதில் சொல் சொல்வோம் என்று நினைத்து பதில் சொல்லத்தக்க கேள்விகளும் அல்ல. நீங்கள் யார் இதையெல்லாம் கேட்பதற்கு என்று எதிர்த்து சொல்லிவிட்டு போய்விடக்கூடிய கேள்விகளும் அல்ல. திக்குமுக்காடி பாதி பதில் சொல்லியும் பாதி மழுப்பியும் ஒப்பேற்றுகிறேன். கடிகாரத்தை பார்க்கிறேன். நான் அந்த அறைக்குள் வந்து ஒரு மணி நேரத்துக்கு மேலாயிற்று. கேஸ் என்று இழுக்கிறேன். இதோ எடுத்துக்கொண்டு போ, நான் பார்க்கல, செரியனும் அலிகானும் பார்த்திருக்காங்களே போதும் என்று சொல்லி இனிஷியல் போட்டு கொடுத்து விட்டார். நல்ல வேளை மேலே மேனேஜருக்கு போகாமல் கேஸ் டிஸ்போஸ் ஆகிற்றே என்கிற சந்தோஷத்துடன் கட்டை தூக்கி கொண்டு என் இடத்துக்கு செல்கிறேன். இதோட இந்த கதை முடிந்தது நண்பர்களே. இந்த கதையில் ஒரு வேலை பார்க்குற இடத்துல ஆண் பெண் எல்லாரும் இருந்தாலும் கூட சில சமயங்களில் சில தரப்பட்ட ஆண்கள் வந்து ஏதோ பேசணும் சில பெண்கள்கிட்ட ஆசைப்படுற மாதிரி தெரியுது. இந்த கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. மீண்டும் அடுத்த கதையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.